நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க. எத்தனை பழம் வாங்க சொன்னேன்? 2 பழம் வாங்க சொன்னீங்க. ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? அதானே இது. இந்த மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமா குழப்பக்கூடிய அந்த கவுண்டமணி செந்திலோட வாழைப்பழ காமெடி மாதிரி நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள் பல சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்கும். ஆனா இந்த மாதிரி ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமா குழப்பக்கூடிய சம்பவங்கள், கதைகள் நம்ம புராணத்துல இருக்குங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் மகாபாரதத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைஞ்ச கதை இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த மாதிரி ஒரு மகாபாரத கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த கடவுள்கிட்ட வரத்தை வாங்கிட்டு, அதுவும் குறிப்பா இந்த மரணம், அதாவது இந்த மரணம் வந்து எனக்கு இப்படிப்பட்ட மரணம் ஏற்படக்கூடாது, அந்த மாதிரி நான் சாகக்கூடாது, இப்படி ஒரு மரணம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வரத்தை வாங்கிக்கிட்டு அந்த வரத்தை வச்சுக்கிட்டு ஒரு பயங்கரமான அட்டகாசம் பண்ண அரக்கர்களையும் கடைசியில அந்த வரத்துல அவங்க வாங்குற வரத்துல இருக்கக்கூடிய ஒரு லூப் ஹோலாலேயே அவங்களுடைய அழிவு நேர்ந்த பல கதைகளை வந்து நம்ம இந்து மத புராணங்கள்ல கேட்டிருக்கோம். இந்த கதைகள் எல்லாம் கேட்கும் போது நமக்கு வந்து என்ன தோணலாம் அப்படின்னா, இந்த கடவுள்கிட்ட வரம் வாங்குறதும் சரி, வேண்டுதல் வைக்கிறப்பையும் சரி, நம்ம கிட்டத்தட்ட ஒரு அந்த லீகல் டாக்குமெண்ட் போடுற மாதிரி இருக்கணுமோ, ஏதாவது ஒரு லூப் ஹோல் இல்லாம. ஏன்னா அந்த ஒரு லூப் ஹோல் இருந்துச்சுன்னா அந்த ஒரு வரியை வச்சு நம்மளுடைய வரத்தையும் அந்த வேண்டுதலையும் உடைச்சிடுவாங்களோ, அந்த அளவுக்கு நம்ம கேர்ஃபுல்லா இந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதலையும் வரத்தையும் வாங்கணுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த கதைகள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் மகாபாரதத்திலையும் நடந்திருக்கு. அந்த கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மகாபாரத காலத்துல உத்தங்கர் அப்படிங்கிற ஒரு முனிவர் ஒருத்தர் இருந்தார். இந்த முனிவர் வந்து ஒரு சமயம் ஒரு பாலைவனத்தை கடந்து போயிட்டு இருக்கும்போது அவருக்கு கடுமையான தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சு. இந்த பாலைவனத்துல எங்கேயுமே தண்ணி, பாலைவனத்துல எங்க தண்ணி கிடைக்கும், இவர்கிட்டயும் கையில தண்ணி இல்லை, எங்கேயுமே தண்ணி கிடைக்காம ரொம்ப கடுமையான தண்ணி தாகத்தோட அந்த பாலைவனத்தை கடந்து போயிட்டு இருந்தாரு இந்த உத்தங்கர். அப்போ அந்த நேரத்துல அந்த பாலைவனத்துல இவருக்கு எதிர வந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் அதே பாலைவனத்துல வந்து இவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். கிருஷ்ணரை பார்த்த உடனே இந்த உத்தங்கருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். கிருஷ்ணா, உன்னுடைய தரிசனமே எனக்கு மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணரை வணங்கி ஆசீர்வாதம் வாங்குறாரு உத்தங்கர். இந்த கிருஷ்ண உத்தங்கரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறார், உங்களுக்கு ஏதாவது வரம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, என்ன வரம் வேணாலும் கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர். உடனே உத்தங்கர் வந்து கிருஷ்ணர்கிட்ட அவருடைய வரம், அவருக்கு அப்போ தேவை தண்ணி தானே, அதனால இவர் வந்து என்ன கேட்கிறார், அந்த உத்தங்கர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, கிருஷ்ணா எனக்கு வந்து நான் எப்போ எங்க விரும்பினாலும் எந்த இடத்துல விரும்பினாலும் உடனடியாக எனக்கு தண்ணீர் கிடைக்கணும், அந்த மாதிரியான ஒரு வரத்தை நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உத்தங்கர் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வேண்டுறாரு.
இந்த வரத்தை கேட்ட உடனே கிருஷ்ணனுக்கு ஒரு மனசுல என்னடா வித்தியாசமான ஒரு வேண்டுதலா இருக்கு, வித்தியாசமான ஒரு வரமா இருக்கே அப்படின்னு நினைச்சாலும் இவருக்கு நடக்க போறது என்னன்னு அந்த கிருஷ்ணனுக்கு தெரியாதா? அது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அந்த உத்தங்கர்கிட்ட நீங்க கேட்ட மாதிரியே நான் வரத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன், நீங்க நினைக்கிற மாதிரி எப்போ எந்த இடத்துல நினைச்சாலும் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் மறைஞ்சிடறார். இவர் தன்னுடைய பயணத்தை தொடரும் போது இன்னொரு சந்தர்ப்பத்துல இவருக்கு பயங்கரமான தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ அந்த இடத்துல நமக்கு தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி வேணுமே அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த பக்கம் ஒரு மனிதன் ஒரு பாடாதியான கோலத்துல ஒரு பழைய அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வர்றான். அவன் கையில இந்த சுரக்குடுவை, அதாவது இந்த சுரக்காயை வந்து காஞ்சி போன சுரக்காயை குடுவையா யூஸ் பண்ணி அதுல தண்ணி ஊத்தி வைக்கிற பழக்கம்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த சுரக்குடுவையில அவன்கிட்ட தண்ணி இருந்துச்சு. அந்த பக்கமா வந்தவன் இந்த முனிவர் உத்தங்கர் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தோன்னே ரொம்ப அவன் வந்து இந்த உத்தங்கர்கிட்ட வந்து நேரா, சாமி உங்களை பார்த்தா ரொம்ப களைச்சு போன மாதிரி இருக்கு, ரொம்ப தாகத்துல இருக்க மாதிரி இருக்கு, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுரை குடுவையை நீட்டுறான் அந்த உத்தங்கர்கிட்ட. அவருக்கு இவனை பார்த்த உடனே ரொம்ப பாடாதியான ஒரு கோலத்துல இருக்கானே, அதுவும் இவனை பார்த்தா தாழ்ந்த ஜாதிக்கார மாதிரி இருக்கு, இவன் கிட்ட எப்படி நம்ம தண்ணி வாங்கி குடிக்கிறது அப்படின்னு அவருக்கு தயக்கம். அதனால தண்ணி எல்லாம் ஒண்ணு வேண்டாம்ப்பா, நீ போ அப்படின்னு சொல்லி அவன் அனுப்புறாரு. ஆனா அந்த மனுஷன் அவரை கேட்காம, இல்ல சாமி உங்களை பார்த்தா ரொம்ப களைப்பா இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு அவன் எவ்வளவோ சொல்றான். ஆனா இவ எவ்வளவு சொல்லியும் இந்த முனிவர் அதை கேட்காம நீ போப்பா அப்படின்னு சொல்லி அவன் அனுப்பி விட்டுறாரு. அப்புறம் சரி சாமி அப்படின்ட்டு அவன் போறவன் கொஞ்ச தூரம் போனோடனே மறைஞ்சு போயிடுறான். அப்பதான் இந்த உத்தங்கருக்கு இதுல ஏதோ விஷயம் இருக்கு, வந்தது மனுஷனோ அந்த ஒரு பாடாதியான கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆளோ இல்ல அப்படிங்கிறது இந்த உத்தங்கருக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சது. என்னடா வந்தவன் திடீர்னு மறைஞ்சு போயிட்டானே, இவன் யாரு அப்படின்னு உத்தங்கர் யோசிச்சுட்டே உட்கார்ந்துருக்க நேரத்துல கொஞ்ச நேரத்துல அவர் முன்னாடி ஸ்ரீ கிருஷ்ணன் மறுபடியும் அவருக்கு தரிசனம் கொடுத்தார். வந்த உடனே இந்த கிருஷ்ணன் உத்தங்கரை பார்த்து, என்ன உத்தங்கரே ரொம்ப தாகமா இருக்கீங்க, நீங்க ரொம்ப தாகமா இருப்பீங்கன்னு இந்திரன் கிட்ட அமிர்தம் கொடுத்து விட்டனே, குடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டாராம். இவருக்கு உடனே பகீர்னு ஆகி போச்சு. என்னது, இந்திரன் கிட்ட அமிர்தம் கொடுத்து விட்டீங்களா அப்படின்னு இவரு ஷாக் ஆகி கேட்கிறாரு. ஆமா, கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பாடாதியான கோலத்துல ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒருத்தன் சுரக்குடுவையில அமிர்தம் கொண்டு வந்தானே, குடிக்கலையா நீங்க? அது இந்த ரெட்டை பாலத்துக்கிட்ட விழுந்துச்சு, நீங்க அதை எடுத்துக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து இந்த உத்தங்கர்கிட்ட கேட்கிறார். இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சுது, ஆஹா அதுல வந்தது இந்திரன், அவன் கொண்டு வந்தது அமிர்தம், இதை போய் நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு அப்பதான் அந்த உத்தங்கருக்கு புரியுது. அப்பதான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னாரு, என் சாமி நீங்க என்கிட்ட வரம் கேட்டப்ப என்ன சொன்னீங்க? நான் எங்க இருந்தாலும் என் தாகம் எடுக்கிறப்ப நான் கேட்கிறப்போ எனக்கு தண்ணி கிடைக்கணும்னு சொன்னீங்க. நீங்க அந்த இடத்துல மழை பெய்யணும்னு சொல்லியிருந்தா, மழை பெஞ்சு தண்ணி கிடைக்கணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது வேற. ஆனா நீங்க தண்ணி வேணும்னு கேட்டீங்க, நான் கொடுத்து விட்டேன். நீங்க தண்ணி தான் கேட்டீங்க, ஆனா நான் அமிர்தமே கொடுத்து விட்டேன். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அதை கொண்டு வந்த ஒரு சாழ்ந்த சாதிக்கார மாதிரி இருக்கான், அதுவும் பாக்குறதுக்கு இப்படி ஒரு பாடாதியா இருக்கானே, இவன் கிட்ட தண்ணி குடிக்கிறதா அப்படின்னு நீங்க அந்த தண்ணி அந்த அமிர்தத்தையே வேண்டாம்ட்டீங்க. இப்ப நீங்க எத்தனையோ வேதங்களை படிச்சு எவ்வளவு பெரிய மனுஷனாகி என்ன பிரயோஜனம்? அந்த கடவுள் என்ன கொடுக்கிறாரு அப்படிங்கிறத கூட உங்களால உணர முடியல அப்படின்னா அப்போ உங்களுடைய பாண்டித்யத்துக்கு என்ன பலன் இருக்கு? நீங்க உங்களுடைய ஒரு அறிவுக்கு என்ன இது இருக்கு அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் இந்த மனிதருக்கு தான் செஞ்ச தவறே உரைச்சுது.
இந்த மகாபாரதம் அப்படிங்கிறதே இன்னைக்கு நம்ம வந்து இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரூல் புக், ஒரு கைட்லைன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து யுகங்கள்ல இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்புகள் இருந்த மாதிரி மகாபாரதத்துல அவர் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்லி இருக்கிறதுனா இன்னைக்கு லைஃப்ல இந்த யுகத்துல நீங்க இப்படி தாண்டா வாழணும், இந்த all is fair in love and war அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த யுகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டு தான். ஆனா அதுல ஒரு தர்மம், பொதுவான ஒரு தர்மம்னு ஒண்ணு இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடியதுதான் இந்த கதை. அதாவது இந்த யுகத்துல வந்து கடவுள்கிட்ட மனிதன் வேண்டும் போதும் ரொம்ப தெளிவாக வேண்டி தனக்கு என்ன வேணுமோ அதை ரொம்ப தெளிவாகவே கேட்டுக்கணும். அதே சமயம் அந்த கடவுள் அவர் அந்த வரத்தை கொடுக்கும் போதும் சரி, இல்ல அவர் ஏதோ ஒரு விஷயத்தை அவனுக்கு கொடுக்கும் போதும் சரி, அதை வந்து எந்த வகையில கொடுத்தாலும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கடவுள் கொடுக்கறத நம்ம வந்து ஏத்துக்க தெரிஞ்சிருக்க ஒரு பக்குவம் நமக்கு வேணும். இது எத்தனையோ வேதங்கள்ல எவ்வளவு பாகுபாடுகள் பிரிவினைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே எந்த விஷயத்திலையும் மனிதனை வந்து பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது இல்லை. ஆனா எல்லாமே சமம் தான் அப்படிங்கிற சொல்லக்கூடிய தத்துவம் தான் எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படிங்கறத உணர்த்தது தான் இந்த கதை. இந்த கதை மூலமா நமக்கு வந்து தெரியக்கூடியது என்ன அப்படின்னா, don't judge a book by its cover அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து அவசர கதியில மேலோட்டமா பார்த்துட்டு அதை ஒதுக்கிடக்கூடாது. அதே சமயம் அதுல இருக்கக்கூடிய பொருளை உணர்ந்து அதை நமக்கு எந்த வகையில பயன்படும், அதை நமக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத, அந்த கடவுள் நமக்கு என்ன கொடுக்குறாரு அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு ஏத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.